Senthuram T V ஜோதிட ஆன்மீக தகவல்கள். லக்ஷ்மி தேவியின் அருள் உள்ளவர்களுக்கு வாழ்க்கையில் பணத்தை பற்றி ஒருபோதும் கவலைப்பட தேவையில்லை. அவர்களுக்கு பணப்பற்றாக்குறை வரவே வராது. அதுபோல யாருடைய வீட்டில் லக்ஷ்மி வசிக்கிறாளோ அதுபோல யாருடைய வீட்டில் லக்ஷ்மி வசிக்கிறார்களோ அவர்கள் வீட்டில் செல்வ வளம் பெருகும். மக்கள் தங்கள் வாழ்வில் செழிப்பு மற்றும் செல்வம் கிடைப்பதற்காக விஷ்ணு மற்றும் லக்ஷ்மி தேவியை தினமும் வணங்குகிறார்கள். ஆனால் லக்ஷ்மி தேவி உங்கள் மீது கோபப்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் நிதி சிக்கல்கள் வரும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். அந்த வகையில் பணம் தொடர்பான சில தவறுகளை நீங்கள் செய்தால் வாழ்க்கையில் பொருளாதார சிக்கலை சந்திக்க நேரிடும் என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. அதை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். எக்காரணம் கொண்டும் பணத்தை எண்ணும்போது எச்சில் தொட்டு எண்ண வேண்டாம். இது லக்ஷ்மி தேவியை அவமானப்படுத்துவது மட்டுமின்றி அவருக்கு கோபத்தை உண்டாக்கும். இதனால் நீங்கள் நிதி சிக்கல்களை சந்திக்க நேரிடும். நீங்கள் எக்காரணம் கொண்டும் பணத்தை மடித்து வைக்கக்கூடாது. பர்சில் கூட இப்படி வைப்பதை தவிர்க்கவும். இது லக்ஷ்மி தேவியை அவமானப்படுத்தும். சிலர் பணத்தை எல்லா இடங்களிலும் வைத்திருப்பார்கள். ஆனால் அப்படி செய்வது தவறு. வாஸ்துப்படி இது லக்ஷ்மி தேவியை அவமதிப்பதாக கருதப்படுகிறது. மேலும் நீங்கள் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும். வாஸ்துப்படி பணம் வைக்கும் இடத்தில் மற்ற தேவையற்ற பொருட்களை வைப்பது சரியல்ல. உதாரணமாக பர்சில் பணத்துடன் ஏதாவது ஒரு பில்லை வைத்திருப்பார்கள். இந்த பழக்கம் இருந்தால் இன்றே நிறுத்திவிடுங்கள். இரவில் தூங்கும் போது எக்காரணம் கொண்டும் தலைக்கு அருகில் பணப்பை பணத்தை வைத்துக்கொண்டு தூங்கக்கூடாது. பணம் வைக்கும் இடத்தில் மட்டும் பணத்தை வைத்தால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். இதுபோல பயனுள்ள ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள Senthuram T V சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.